வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு சிறிய ரக கிரைண்டர் ஒன்று நாங்கள் பார்க்குறோம். அதாவது இந்த கிரைண்டர் வந்து நான் மிக்ரோஸில் பண்ணான். அதாவது இது கோப்பி அரைக்கிறதுக்கு தான் ஜூஸ் சொல்லி அவங்க போட்டுக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு சீரகம், மிளகு, எங்களோட சமையல் ஐட்டங்களை நாங்கள் அரைக்க வேணும். அரைச்சி சுட சுட உடனடியாக அரைச்சி போட்டு சமைச்சால் அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதுக்காக நான் ரை பண்ணி நான் இது சரி வருமோன்று பார்ப்போம். இது வந்து அறுபது கிராம் நீங்கள் போட்டு அரைக்கலாம். இதில் வந்து ஸ்டீல் கட்டர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒன் டச் பண்ணால் சரி. அதே நேரம் மூன்று வருட உத்தரவாதமும் உங்களுக்கு தந்திருக்கணும். ஓகே, நாங்கள் கஃபையை தான் பயன்படுத்தணும் மட்டும் இல்லை, நாங்கள் எங்களுக்கு தேவையான ஐட்டங்களை நாங்கள் போட்டு அரைச்சி பார்ப்போம். அது எவ்வளோத்துக்கு வெற்றி அளிக்குதோ இல்லையோன்றது தெரியும். ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தால் இது அழகான ஒரு சின்ன கிரைண்டர், ஒரு க்ளீன் பண்ணுறதுக்குரிய ப்ரஷ் தந்திருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். போட்டதெல்லாம் உள்ளுக்கு இருக்கும்னு சொல்லி பார்ப்போம் என்ன. சரி, மேலே ஸ்டிக்கரை உரிச்சிடுவோம், ஓப்பன் பண்ணிவிடுவோம், கவிட்டு கொட்டுவோம். சொன்ன மாதிரியே இதுக்குள்ளே ஒரு சின்ன கிரைண்டர் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே செய்முறை புத்தகம் ஒன்று தந்திருக்கிறாங்க. க்ளீன் பண்ணுற தும்புத்தடி மாதிரி ஒன்றும் தந்திருக்கிறாங்க. சின்ன ஒரு தும்புத்தடி தான் பார்க்குறதுக்கு. இதை கொண்டு நாங்கள் புக்ஸை அடிக்கலாம், க்ளீன் பண்ணலாம். ஓகே, நாங்கள் இந்த கட்டி இருக்கிறாங்க இறக்கி இந்த வயர் ஓடி போகாமல் அதை ஒருக்கா அவிட்டு ஒருக்கா என்னென்று ஒருக்கா அரைச்சி பார்ப்போம். ஓகே, இழுத்தாச்சு. ஓகே, சரி, திறந்து பார்ப்போம் முதல்ல. ஓகே, பார்க்க நல்லா தான் இருக்குது. யா, கைக்கு அடக்கமாக இருக்குது. சரி, நாங்கள் முதற்கட்டமாக என்ன செய்யலாம், சீரகம், இந்த சீரகத்தை அரைச்சி பார்ப்போம். அதோட மிளகை பின்னாடி அரைப்போம். சரி, ஓகே, நாங்கள் இதை அரைச்சி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் கறிக்கு அரைக்கல ஆகலும் பவுடராக அரைக்க தேவையில்லை. அரைச்சா அதோடைய வாசம் எல்லாம் போயிடும். எங்களுக்கு தேவையாக ஒரு அளவு என்ன போட்டுப்படுது இல்லை. ஓகே, பூட்டித்தான் பார்ப்போம். சரி, அதில் வந்து காட்டியிருக்க ஒரு அம்புக்குறி, அந்த அம்புக்குறிக்கு நேராக மூடியிலேயும் ஒரு குறியீடு இருக்குது. அதுக்கு நேராக வச்சு லொக் பண்ணால் சரி. ஓகே, இப்போ வேலை செய்யும். நார்மலாக வந்து கோப்பி அரைக்கிறேன்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு செகண்ட் காணுமா. நீங்கள் இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து அரைக்கலாம். ஓகே, நான் எனக்கு ஏற்ற மாதிரி அரைக்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம். ஓகே என்று நினைக்கிறேன். சரி, இதனோட முடிவு எப்படி வருதுன்னு பார்ப்போம். திறந்து பார்த்தா தானே தெரியும் என்ன. சரி, திறந்து தான் பார்ப்போமே. ஓகே, மூடியை கட்டி பார்த்தால் ஓகே, கறிக்கேற்ற மாதிரி வந்திருக்குது. ஓகே, இதை விட வேறு என்ன வேணும்? சரி, இதை நாங்கள் முதல்ல உடத்த கொட்டி வைப்போம். சரி, மிளகு எப்படி அரையுது, அதாவது அது என்ன மாதிரி என்று சொல்லி அதை நாங்கள் பார்த்துடுவோம். ஓகே, இதுதான் மிளகு. கொட்டுவோம், கொஞ்சம் இருக்கட்டும் அதுக்குள்ள. ஓகே, இனி மூடுவோம். கரெக்டாக சரியாச்சு. ஓகே, லுக் பண்ணியாச்சு. இனி ப்ரெஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே அந்த மிளகும் வந்து அரைச்சி கொண்டிருக்குது. ஓகே, இதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து மிகவும் நல்லதாகவே அமைந்தது. ஓகே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொளியில் நாங்கள் உங்களை சந்திப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. இந்த வீடியோவால் ஒருதர் பயனடைவாராயின் அது என்னுடைய யூடியூப் தளத்திற்கு கிடைத்த வெற்றி என்றே நான் கருதுவேன். நன்றி. Thanks for வாட்சிங்.